இப்போ இந்த எஸ்ஐஆர் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஒர்க் ஆக போகுது கடந்த ஜனவரி மாசம் எடுத்த அந்த கணக்கெடுப்பு ஆறு லட்சம் வாக்காளர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க ஆனா அவங்க யாருக்குமே இந்த ஓட்டு போடுற உரிமையே இல்லை அந்த பி எல் ஓன் சொல்லுவாங்க பூத் லெவல் ஆபிசர்ஸ் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவங்க தான் வீடு வீடா போய் அந்த ஃபார்ம் கொடுப்பாங்க அதை நம்ம பண்ணி கொடுக்கணும் அதை தேர்தல் ஆணையம் அதை எடுத்துட்டு போய் அதை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கணும் அப்போதான் நம்மளால ஓட்டு போட முடியும் அந்த புது பட்டியல் வர்ற வரைக்கும் நம்ம வாக்காளர்களான்றது அது உறுதியே செய்ய முடியாது இன்கேஸ் அந்த புதுப்பட்டியல்ல நம்ம பேர் இல்லைன்னா அது ஒரு தனி ப்ராசஸ் அது ஒரு தனி ஃபார்ம் அது ஒரு தனி கிளைம்ன்ற மாதிரி அது ஒரு வேறு வேலை ஸோ இந்த மாதிரி நிறையா சிரமங்கள் குழப்பங்கள் இருக்கிறதுனால மக்களுக்கு இது மேலே ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருக்குது இதுனா வெரிஃபிகேஷனா இல்லை ஒரு மறைமுக ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா இல்லை இது வந்து ஒரு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரியே தானா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் இந்த மாதிரி வீடு வீடாக போய் அந்த என்னூமரேஷன் ஃபார்ம் நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட்டை அந்த பிஎல்ஓ அந்த ஆஃபீஸர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கணும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம்